அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக் ஊடாக எங்களுடைய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு ஃபேஸ்புக்கை லைக் பண்ணுங்கள்.
தம்பி, ஓ நான் இன்றைக்கு வரமாட்டேன் கடைக்கு, சரியா? அந்த வேண்ட காசு போட்ட நீ அந்த மூண்டு ஆ போட்டா இல்லோ அவங்கள அதான் பேர் அதான் பேர் அவங்களோட பேருக்கு தான் நாங்கள் போட்டா சரி. ஓ அவங்க நம்பர் கொடுத்துட்டா இல்லை. ஓ ம மற்றது இங்கே மற்ற ஒரு மூணு ஒன்று தந்தானே இல்லோ, அதை வந்து இப்போ அனுப்பாத இப்போ அனுப்பாத அவன் அதில் அடித்து கொடுத்தாச்சல்லோ, அது அந்த காசை கொஞ்சம் பிளாக் பண்ணி வச்சிரு. என்னமோ ஒரு காசு ஒன்று தந்தானே இல்லோ ரெண்டரை, அவங்க இன்னும் காசு இல்லடாப்பா, அதை இவங்களுடைய மாற்றி அதுக்குள்ளே போடு. இந்த இவன்ட காசு வந்தோடனே கொடுப்போம் பிறகு, அதுக்கு அவசரம் இல்லை பெருசா. ஓகே ஓகே பிரச்சனை இல்லை. ஓ நான் இங்கே ஒரு அவசரம் இல்லை போய் கொண்டிருக்கிறேன், போட்டு நேரம் இருந்தால் வருவேன், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ஓ ஓகே ஓகே ஓகே.
ஓ ஓ வை வை நான் அடிக்கிறேன் வை. அண்ணா அண்ணா அண்ணோய் நில்லுங்க அண்ணா. இங்கே எங்கே போறீங்க?
ஆ
உங்களுக்கு அவசரம் சந்திக்க தான் உங்களுக்கு கடைக்கு போனால் நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம் கடையில் இன்றைக்கு வேறு ஒரு அலுவலகம் இங்கே போய் கொண்டிருக்கிறேன். என்னோட சொல்லு, என்ன பிரச்சனை
எனக்கு ஒரு ஒன்று போடணும் ஊருக்கு அவசரமா.
உண்டோ? அட இப்போ இப்போ கிட்டே போட்ட நீ.
ஓ அது வேற அலுவல், இப்போ இது வேற அலுவலுக்கு அவசரமா நான் போடணும் தம்பிக்கு.
ஆ அருண் உண்ட தம்பி தானே?
ஓ அவருக்கு தானோ.
ஆ
என்னட்டு சொன்னால் என்னட்ட கொஞ்சம் குறையுது, அதையும் சேர்த்துருங்க, போட மாட்டேங்கிறேன், நாலாண்டே தந்துடுவேன்.
ஓ ஆ சரி, பிரச்சனை இல்லை. நீ அதை அப்போ ஒரு வாரம் நான் ஒன்று பிடிக்கிறேன், அங்கே நிற்கிறாங்க. ஆ ஆ அதான் கே வாரம் கேட்குறேன் நான் உன்னிட்ட.
எவ்வளோ போகுது எவ்வளோ போகுது?
ஹலோ. ஓ தம்பி, இன்றைக்கு ஸ்ரீலங்கா எவ்வளோடா தம்பி போகுது? ஒன்று அறுபத்தெட்டோ? சரி, ஒன்று அறுபத்தெட்டா உனக்கு ஒரு ஐம்பது கூட போட்டு ஒன்று அறுபத்தெட்டு ஐம்பதுக்கு தாரேன்.
ஆ சரியா.
ஆ ஆ
என்னண்டா அப்போ போடுங்க ஒருக்கா, நான் கட்டாயம் கொண்டு தந்துடுவேன். மறந்துடாங்க, அவசரமாக கொடுக்க சொல்லுங்க, லேட் ஆக்கி விட்றாங்க.
ஆ சரி, என்ன அவசரம் அலுவல் அங்கே எதுவும் பிரச்சனை?
சரி ஒரு பிரச்சனையும் இல்லை. தம்பி ஏ லெவலில் இல்லை எடுத்தவன் இப்போ.
ஓ
அப்போ அவனுக்கு நான் ஒரு மோட்டர் சைக்கிள் ஒன்று அவுட்டு கொடுப்போம்னு யோசிச்சேன். நான் அவனும் வந்து கொஞ்சம் தெரியாது, நல்ல மாக்கான மோட்டர் சைக்கிள் ஓடணும்னு ஆசைப்படுறேன்.
இல்லை,
நான் எங்கள் ஊருக்குள்ளேயே அவன் தான் கொஞ்சம் ரெண்டு மூணு மூணு மோட்டர் சைக்கிள் வச்சு ஒரு மூன்றாவது மோட்டர் சைக்கிள்.
அது அது இப்போ அதை பற்றி தான் நான் கேட்க வலிக்கிறேன், அதில் நீயே சொல்லிப்போட்டா. அவ இப்போ அடிக்கடி அவன் மோட்டர் சைக்கிளில் ஆக்சிடென்ட் பண்ணுறதும் மாத்துறதுமா தானே இருக்கிற நீ.
என்ன செய்யறது, அவன் ஆசைப்பட்டு கேட்குறான்னு அண்ணன் ரெண்டு நாள் வெளிநாள் இருக்கிறான் வந்து கொடுக்கத்தானே வேணும். இதுல இனி என்ன என்ன நான் இனி என் உழைச்சது என்னத்தை காண போறேன்?
ஓ இப்போ என்ன ஏ லெவல் எடுக்கிறதுக்கு மோட்டார் சைக்கிள் எடுத்து கொடுத்துருங்க.
ஓ
ஆ அந்த ஏ லெவல் எடுத்தாக்கு அப்போ சச்சன் யூனிவர்சிட்டிக்கு போனால் என்னடா?
அடுத்ததுக்கோ யூனிவர்சிட்டிக்கோ நான் சொன்னான் அவனுக்கு வந்து ஏ லெவல் நீ பாஸ் பண்ணேன்னு சொன்னா, நான் யூனிவர்சிட்டிக்கு போய் போய் இன்டர் பண்ணினேன்டா ஜேர்மனிலேருந்து கார் சும்மா கொம்மையில் அடிச்ச கார் அப்படி இறக்கி வரேன்னு சொன்னான் பிஎம்டபிள்யூ.
ஆ ம் ஒரு ஒரு வாரம் ஒரு இப்போ இப்போ அந்த டெஸ்ட்லேயே உண்ட தம்பி பாஸ் போயிலோடா.
ஆனால் அவன் ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டான், ஃபெயில் அவன்.
ஏ லெவல் எடுக்க இல்லை அவன், ஏ லெவல் டெஸ்ட் எடுத்தவன்.
ஓ
ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக், அது சின்ன மிஸ்டேக்கில் வந்து அவங்க அரசாங்கம் வந்து மார்க்ஸை குறைஞ்சி பிடிச்சிட்டு
எங்கே இருக்காங்க மார்க்ஸை குறைச்சி பிடிச்சது?
அவன் அவன் மார்க்ஸை குறைஞ்சி பிடிச்சிட்டு.
சும்மா அடே சும்மா ஆ ஒன்றாமலாப்பா. நீங்கள் உண்ட தம்பி சரியா ஒழுங்கா படிச்சிருந்தால் பாஸ் பண்ணியிருக்கலாம் தானேடாப்பா.
இஞ்சால வாங்கண்ணே, இஞ்சால வாங்கோ.
ஆ ஆ உண்ட தம்பி ஆ ஒண்ணாமல் ஒழுங்கா படிச்சிருந்தா பாஸ் பண்ணியிருக்கலாம் தானே.
என்ன சொன்னீங்க? ஓ, இது என்ன? என்ன தம்பி ஒழுங்கா தானே படித்தவன்.
எங்கே ஒழுங்கா படிச்ச உண்ட தம்பி? ஆ மோட்டார் சைக்கிளில் அங்கே இங்கேயும் சுற்றுறதும் தண்ணி அடிக்கிறதும் அங்கே திரிகிறதும் இங்கே திரிகிறதும்னு சொல்லி சுற்றி கொண்டு திரிஞ்ச ஒன்றும் அங்கே எல்லாம் ஊரெல்லாம் கதை. ஒழுங்கா படிச்சிருந்தா அடே இந்த படிப்பில் முந்தி யாழ்ப்பாணம் நாங்கள் படிக்கிற காலத்தில் எத்தனை இடத்துல இருந்தது?
எத்தனை மேடம்
ரெண்டாம் இடம் நாங்கள் படிக்கிற காலத்தில். இன்றைக்கு எத்தனை இடத்துல நிற்குது? இருபத்தி ரெண்டாம் இடத்துல நிற்குது. அப்போ என்ன நடந்திருக்குடாப்பா? இவங்களை என்ன கூட்டி இருக்கிறாங்களே என்ன?
நீங்கள் பிள்ளையா சொல்கிறீங்க? நீங்கள் நீங்கள் போய் ஒரு ஆராய்ச்சி செய்யுங்க, இருபத்தி ரெண்டாம் மணி இடத்துல இருக்குதா இல்லையான்னு.
ஆ
இல்லாட்டி உங்க வந்து நீங்கள் இப்படி காய்ச்சி தீங்கன்னா வந்து உங்க கொடி பிடிப்பாங்க, இவர் இவர் கதைக்கிற உண்மையாக போய் சும்மா இருங்கண்ணே.
ஆ ஆ
நான் இந்த யாழ்ப்பாணம் படிப்புகள் எவ்வளோ எத்தனை நிற்கிது எப்படி நிற்கன்னு எனக்கு தேவையில்லை. என் தம்பி வந்து
ஆனால் உண்ட தம்பி படித்தாலும் பாப்பா சரி யாழ்ப்பாணம் பண்ணாடாப்பா. உண்ட தம்பி வந்து ஒழுங்கா படித்து ஒரு நல்ல நிலைக்கு வந்தானோ? சும்மா நீ அவனுக்கு ரெண்டு ஏழு படித்ததுக்கு மோட்டார் சைக்கிள் யூனிவர்சிட்டிக்கு போனா காருன்னு சொல்லி அவங்கள நீங்கள் தான்டாப்பா பழுதாக்கி கொண்டு இருக்கிறீங்க. ஆ
வேற என்னென்ன நான் செய்யறது? என் தம்பி அங்கே இருக்கிறான், நான் இங்கே இருக்கிறேன்னா அவன் அண்ணன் அடிச்சு கேட்டான், நான் வேறு என்னது செய்யறது?
அண்ணன் ரெண்டு கேட்ட மாதிரி என்ன செய்யறா? என்ன அது சரி, உண்ட தம்பி என்னதுக்கு படிக்க ஆசைப்பட்டவன்?
என் தம்பி ஆசைப்பட்டு விடுங்க.
ஆ
என் பரம்பரையில் என் அப்பன் ஆசைப்பட்டது டாக்டர் இல்லாட்டி இன்ஜினியரை படிக்கணும். நான் சொன்னான் தம்பிக்கு, தம்பி எங்களோட ஊர்லயே தலை சிறந்த டாக்டராகவும் தலை சிறந்த இன்ஜினியராகவும் நீ தான் வர வேணும், எங்களோட பேர் நிலைநாட்டி நிற்கணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். நான் இதுக்காகவே தம்பிக்கு நான் பல டியூஷன்களுக்கு அனுப்பி பல மாஸ்டர் மேல வச்சு படிப்பிச்சு பல இன்ஜினியர், ஏன் ஐபோன் இருக்கு தானே, ஐபோன் செவன் இங்க இருந்து வந்தோன்னு கொம்மில ரக்கி அனுப்பினான் அவனுக்கு நான்.
உண்ட ம் நீங்கள் எல்லாம் செய்தா சரியடா, உண்ட கொப்பர் மட்டும் ஆசைப்பட இல்லை. உலகத்தில் எங்க தமிழர் எல்லாம் இருக்கிறானோ அந்தந்த நாடுகளுக்கு, உதாரணத்துக்கு அமெரிக்கா, சிங்கப்பூர், கனடா, இந்தியா, எங்க இருந்தாலும் தமிழர் அண்டா அவன் வந்து தண்டை புள்ள டாக்டர் இன்ஜினியராக வர விரும்புவான்.
இதுல நாங்க ஆசைப்படுறதுல என்னென்ன இருக்குது?
டேய் ஆசைப்படுறதுல என்ன இருக்குன்னு ஒரு நாடு ஒரு நாடு இருக்கு, ஒரு நாட்டில் எத்தனையோ வேலைகள் இருக்கு.
வாங்கண்ணே
ஆ எத்தனையோ வேலைகள் இருக்கு. இந்த இந்த ஸ்ரீலங்கா எடுத்துக்கொண்டு போயிட்டாப்பா, ஸ்ரீலங்காவில் சிங்களாவர் எல்லா எல்லா துறையிலையும் இருக்கிறாங்கடாப்பா. அப்போ அந்த நாடு நிர்வகிக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ ஒரு ஒரு துறை, நீங்கள் எந்த துறையில் இருக்கிறீர்கள்? ஆ நீங்கள் டாக்டரும் இன்ஜினியர், இந்த ரெண்டு துறையை விட்டா போகிற துறை இல்லையடா.
அண்ணன் எப்படி சொல்லாங்க, எப்படி சொல்லாங்க?
புலம்பெயர்ந்த நாடுகள்
இங்க எனக்கு தெரிஞ்சாக்கள் கன பேர் அல்லது எங்கண்ட என் சொந்தக்காரர் கூட அண்ணன் வந்து ரயில்வே சர்க்கிள் வேலை செய்திருக்கிறேன் தான், அப்ப உங்க காபரில் வேலை செய்திருக்கிறதா எல்லா இடம் வேலை செய்யறதா இங்க இல்லைன்னு சொல்லாங்க.
எங்க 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 புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்த இல்லை புலம்பெயர்ந்த நாடு அது முந்தி.
சரியா? ஸ்ரீலங்கால
இப்போ யாரும் செய்கிறீங்களோ?
எல்லா துறையிலையும் போய் நீங்கள் இருந்திருக்கணும். இப்போ புலம்பெயர்ந்த நாட்டில் ஏதாவது அப்படியான துறையில் எங்கேயாலும் இருக்கிறீங்களோ? உதாரணத்துக்கு இந்த முனிசிபல் இருக்கலோடாப்பா, முனிசிபலுக்கு எத்தனை பேர் வேலை செய்கிறீர்கள்?
ம் கவுன்சிலுக்கு
ஓ, கவுன்சிலராக எத்தனை பேர் வேலை செய்கிறீர்கள்? இங்கே கனடா, லண்டன் அப்படி இப்படி ஒரு ஒரு நாட்டில் ஒரு கொஞ்சம் பேர் வேலை செய்கிறாங்களே தவிர மற்ற நாடுகளில் எங்கேனாலும் வேலை செய்கிறீங்களோ நீங்கள்? ஒரு நாள் ரெண்டு பேர் தான் லாபம். அந்தந்த துறைகளுக்குள்ளே போகணும் தம்பி. அதை விட்டுட்டு
என்ன துறை, என்ன என்ன துறைக்கு போறது? இந்த ரெயின் ஓடுறது, பஸ் ஓடுறது, இங்க அந்த வேலை இந்த வேலை என்று சொல்லி இந்த இதுக்கு இல்லை. அதாவது டாக்டருக்கு வேலை செய்யற, நர்ஸா வேலை செய்யறது, எடுப்பு இந்த எடுப்படி வேலை செய்ய எங்க நாங்களே செய்ய சொல்றீங்களோ?
ஆ
அண்ணன் படிச்சா இன்ஜினியர் இல்லாட்டி டாக்டர் தான், சரியோ?
இது நீ மட்டும் என்ன அன்றைக்கு மட்டும் தான் சொல்ல எனக்கு ஏறி கொண்டு வந்துடுது. அவர் வந்து கேட்கிறார், அண்ணன் நாங்கள் வந்து புலம்பெயர்ந்து வந்தது என்ன இந்த வேலையில் செய்கிறோம் நாங்கள் வந்த நாங்கள் அண்ணா என்னடாப்பா அது மற்றதொன்றும் வேலை இல்லை, தனியாக டாக்டர் இன்ஜினியர் வேலையே இல்லை. உலகத்தில் நாங்கள் இருக்கிற எந்த இடத்த இட இடத்துலையும் மற்ற மற்ற வேலை. உதாரணத்துக்கு பார், இன்றைக்கு உண்ட தம்பி யூனிவர்சிட்டிக்கு எடுபட இல்லை, சரியோ வச்சுக்கொள்வோம். எடுபட இல்லை என்று சொன்னால் என்ன செய்ய போறார்?
நான் தம்பி சொல்லி போட்டேன், நான் சொல்லி போட்டேன் தம்பிக்கு, நீ யூனிவர்சிட்டிக்கு எடுபட இல்லை, இன்ஜினியர் டாக்டருக்கு படிக்கிறதுக்கு உனக்கு மார்க்ஸ் பார்த்தான்னு சொன்னா நீ இப்படி ஏறு பேசாம நான் காசு அனுப்புறேன்னு சொல்லிட்டேன்.
ஆ இங்கே தான்டா நீங்கள் புலப்படுறீங்க.
என்ன
என்னன்னு கேட்டால் உதாரணத்துக்கு இன்ஜினியர் டாக்டர் அறுவடை இல்லையோ, அவன் மார்க்ஸ் என்ன, அந்த மார்க்ஸோட இப்போ உன் தம்பியே நான் அதுக்கு அப்புறம் என்னடா செய்ய போறான்னு கேட்டால் நீ அவனை இருத்தி போட்டு சாப்பாடு தான் போடுவன் அண்டா அவன் எதிர்காலம் இல்லடாப்பா, போனா போச்சு. ஆ அவன் என்ன என்ன
இல்லை என்ன இல்லை, நான் என் தம்பிக்கு சொன்னான், சரியோ டாக்டரை படிச்சா டாக்டர் இன்ஜினியருக்கு படி, உனக்கு சரி ஓகே ஜஸ்ட் மிஸ்டேக் மிஸ் பண்ணிட்டான், அந்த மார்க்ஸை முளைச்சு விட்டான், அது உங்க உள்ளுக்க உள்குத்து நடந்திருக்குன்னு மட்டும் எனக்கு தெரியும், சரியோ? உள்ளு உள்ளுக்க வேலை செய்கிறான்
ஆ சும்மா எடுத்தாங்க உள் குத்து அந்த குத்து இந்த குத்துன்னு சொல்லி கொண்டிருங்கடாப்பா.
அண்ணன் சொல்றது அதான் சொன்னேன்.
என்ன ஆ
இப்ப என்ன தம்பி டாக்டர் இன்ஜினியர் படிக்கலண்டா படிக்க வேண்டாம்னு நானே சொல்லிட்டேன்.
இங்கே வாடா, அவன் வாழ்க்கையிட அவன் எதிர்காலத்தை வீணாக்காத. நான் சொல்கிறேங்க நான் சொல்கிறேங்க உங்களுக்கு அந்த அந்த துறைக்கு உங்களுக்கு போக இல்லையோ, அதை விட வேறு வேறு துறைகளுக்குரிய வழிகாட்டிகளாகிறாப்பா யாழ்ப்பாணத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க.
என்ன வீணாக்குறேன் நான்? யார் இருக்கிற
உதாரணத்துக்கு பெண்டாமரை என்ற அமைப்புடாப்பா இந்த நாவலர் ரோடு இருக்குல்ல, நாவலர் ரோ ரோட்டில் பெண்டாமரை என்ற ஒரு அமைப்பு இருக்குது. இப்படி மார்க்ஸ் குறைஞ்ச பிள்ளைகள் எல்லாரையும் கூப்பிட்டு அவன் எதிர்காலத்துக்கு என்னத்தை நீங்கள் படிக்கலாம், என்ன துறைக்கு நீங்கள் போகலாம் கொள்ளலாம்னு சொல்லி அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க. அதை விட கஷ்டம் போகிற பிள்ளைகள் இருக்குல்லோ, கஷ்டமான பிள்ளைகளை அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு அவைகளுக்கு கதைச்சு வெளிநாடுகளில் இருந்து அவைகளுக்கு உதவி எடுத்து கொடுத்து அவைகளை படிப்பிக்கிற சம்பந்தமான வேலைகளையும் அவங்க செய்கிறாங்க. அப்படி கணக்கு அமைப்புகள் வந்து இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணத்து மாவட்டத்தை கல்வி மாவட்டத்தில் முன்னேற்ற வேணும் என்றதுக்காக வேண்டி உருவாகின அமைப்புகள் நிறைய இருக்குடாப்பா. அங்கே அங்கே போய் க கதைங்க பேசுங்க ஆலோசனை பொறுங்க வேண்டாப்பா. அதை விட்டுட்டு நான் படித்தா டாக்டர், இல்லையாண்டா இன்ஜினியர், இல்லைன்னா நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம், சும்மா மோட்டார் சைக்கிள் ஓடிக்கொண்டு தெரிவோம் என்று சொன்னா இது என்னடாப்பா கதை? ஆ சரி, இந்த துறைக்கு போவாட்டு விடாப்பா. இந்த குப்பை தோட்டம் எல்லாம் என்ன வேறு கிடக்கு அங்கே காஞ்சு இதண்ணி போய் கிடக்கு என்ன அது தோட்டத்தை அதை செய்ய சொல்லுண்டாப்பா.
தோட்டத்தை செய்யறேன்னா தோட்டத்துக்கு படிக்கல வேணுமா?
ஓ தோட்டத்தை அது விவசாயம் சம்பந்தமான அவ்வளோ துறையில படிங்க வந்தாப்பா. விவசாயத்தை படிச்சு போட்டு வந்து விவசாயத்தை செய்யுங்க.
சும்மா விடுங்க அண்ணா. நீங்கள் இங்க பாருங்க அண்ணா, இங்க பிரான்ஸ்ல கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்துல ஒரு பெட்டை வந்து டாக்டருக்கு எடுபட்ட போயிருக்கிறோம், அவருக்கு நல்ல மார்க்ஸ் இருந்திருக்குது, பிரெஞ்சு அரசாங்கம் உள்ளுக்க விட இல்லை.
உடனே புரஞ்ச அரசாங்கம் உள்ளுக்க விட இல்லைன்னு சொல்லுங்கடாப்பா.
அப்படின்னு இல்லை. நாங்கள் பிரெஞ்சு பிரெஞ்சு இந்த இந்த நாட்டில் இருந்தால் இந்த நாட்டில் எந்தெந்த துறைக்கு நாங்கள் இருக்கிறோம்? ஒரு எம்பியாக இருக்கிறோமா அல்லது ஒரு முனிசிபலில் ஒரு இதாக இருக்கிறோமா? ஒன்றும் இல்லை, பெரிய ஒரு துறைக்கே நாங்கள் இல்லை. போலீஸாக போனால் சி எந்த பிள்ளை என்ன போலீஸாக இருக்கிறதோ, மெட்ரோ ஓடுனா ஏ எந்த பிள்ளை என்ன மெட்ரோ ஓடுறதுக்கு தான் வந்ததோ, எங்கே எந்த பிள்ளை பஸ்ஸோட தான் வந்ததோ, அல்ல எந்த பிள்ளை இந்த சின்ன வேலை செய்யத்தான் வந்ததோ, அந்த எண்ணத்தை மாற்ற வேணும். அந்த எண்ணத்துல இருந்து நாங்கள் விடுபட்டு எப்படியும் வாழலாம், என்ன மாதிரியும் வாழ வேணுமென்று நாங்கள் எப்போ சிந்திக்கிறோமோ அப்போ நாங்கள் எங்கே போடுவோம் என்ன? அதனால எங்களுக்கு இவ்வளோ கேவலம் என்ன? அடே நான் சொல்கிற கவனா கேட்டாப்பா, நீங்கள் வந்தடாப்பா உங்க உண்ட உண்ட தம்பியை ஒரு துறைக்குள்ள கொண்டு போறாக்குடாப்பா, எவ்வளவோ வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் இருக்குடாப்பா. முதல்ல என்ன என்ன செய்யறாண்டா, நீ செய்ய வேண்டிய ஒரே ஒரு வேலை வந்து என்ன கேட்டால் நீங்கள் அனுப்புகிற காசை நிப்பாட்டு.
நான் ஒன்று சொல்றது தப்பா நினைக்காதீங்களே.
என்ன
நீங்கள் நீங்கள் என்ன சொந்த ஊர்க்காரன் ஊர்க்காரன் நினைச்சு கொண்டு என்ன தம்பி படித்தா டாக்டர் இன்ஜினியர் படிச்சிடுவான் வேறு வழியான்னு நீங்கள் அமர்த்துறீங்களே என்ன?
இங்க வா, இதுதான் நீங்கள் தமிழாக்கள் நிற்கிற ஒரு பெரிய இப்போ நீ காசு அனுப்பினாடாப்பா எனக்கு லாபம், எந்த கம்பெனிக்கு அது லாபம்டாப்பா. நான் அதுக்காக இன்னும் இன்னும் காசு அனுப்பணும் என்ன சொல்கிறேன்னு கேட்டால் அவன் சுயமாக சிந்திக்க வேணும், அவன் தனக்கான தேவையை தானே தேட வேணும், தேடுதல் இருக்க வேணும்டாப்பா. நான் விட்டா தான் அவனுக்கு அந்த கஷ்டம்டா என்னன்னு தெரியும். அப்போ அவன் வந்து என்ன செய்வான்னா தான் உழைக்க வேணும், கொள்ள வேணும், தன் எதிர்காலத்தை பற்றி தானே தீர்மானிக்கணும் சொல்லி அவங்க
நான் அண்ணன் அண்ணன் வெளிநாடு இருக்கிறேன், என் தம்பி உழைக்கணும். என்னென்ன நீங்கள்
ஓ கொன்னன் இங்கே வெளிநாட்டில் இருந்தடாப்பா, ஏதோ கொன்னன் வெளிநாட்டில் இருந்தால் உங்களோட குடும்பம் தான் வாழுதுன்னு நினைக்காதேங்கூடாப்பா. பக்கத்தில் இருக்கிறவனை பற்றியும் சிந்திங்க சரியோ. பக்கத்தில் நீ உண்ட தம்பிக்கு மோட்டார் சைக்கிளை வண்டி கொடுப்ப, கண்ணாடியை வண்டி கொடுப்ப, அவன் சன்கிளாஸை போட்டுக்கொண்டு ஐஃபோனையும் அதையும் இதையும் கொண்டு திரிவாண்டாப்பா. பக்கத்தில் இருக்கிறவன் சைக்கிளுக்கு வழி இல்லாமல் இருப்பான்டாப்பா. அவன் வேதனையை கொஞ்சம் பாருங்கோ.
என்ன உங்களோட கதையை பார்த்தா நாங்கள் வெளிநாட்டுல இருந்து என் தம்பிக்கு ஆசைக்கு மோட்டார் சைக்கிள் ஐஃபோன் பண்ணி கொடுக்கக்கூடாதுன்ற மாதிரி நிற்கிறீங்க.
உங்களோட
ஏதோ அங்குள்ளவெல்லாம் பாவிக்காத மாதிரி நினைக்கிறீங்க. என்னென்ன நீங்கள்?
நீங்கள் நான் சொல்கிறேங்கள், வெளிநாட்டில இருந்து நீங்கள் காசு ஆ எங்க நாங்கள் என்ன பொறாமை இல்லைடாப்பா சொல்கிறோம்.
நாங்கள் சொல்லுங்க, பாவிக்க கூடாதோ? அங்கே உள்ளவன் பாவிக்க கூடாதோ? இல்லை பாவிக்க கூடாதோ?
நீங்கள் மோட்டார் சைக்கிளை பாவிங்க பாவிக்க பாவிச்சா எங்களுக்கு என்ன பொறாமை? அப்படி பொறாமை இல்லை சொல்ல இல்லை. ஒரு எதிர்காலத்தை நீங்கள் வீணடிக்கிறீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். ஒரு ஒரு எதிர்கால சந்ததியை இல்லாமல் பண்ணுற அளவே நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் பார்த்து கொண்டாப்பா இருக்கிறீர்கள். அவங்கள சுயமாக சிந்திக்க விடுங்கடாப்பா. அங்கே இருக்கிறவங்களும் மனுஷர் தானே, ஏன்னா அவங்களுக்கு மூளை இல்லையே. நீங்களாம் மூளைசாலிகள் எல்லாரும் இங்கே வந்துட்டீங்க, அங்கே இருக்கிறவங்க அவ்வளோ பேரும் மூளை இல்லாதாக்களை நினைச்சொண்டு இருக்கிறீங்க. அப்படி நினைக்காதேங்கோ. அங்கே இருக்கிறவனை சுயமாக சிந்திச்சு அவங்க தங்களோட பாட்டுக்கு அவங்கள எங்கே விடுங்கோண்டாப்பா. ஏன் இங்கே என்ன புளக் பண்ணி கொண்டு நிற்கிறீங்கடாப்பா? எல்லாத்தையும் எல்லாத்தையும் நீங்கள் டாப்பா புளக் பண்ணி வச்சு கொண்டு நிற்கிறீங்க. ஆ
சரி என்ன சரி என்ன சரி ஓகே. நான் நான் சொல்ல அலுவல் அலுவலுக்கு நீங்கள் போட்டு விடுங்க, நான் பாரு போட்டு விடுங்க வா போ போடுறோம்.
சரி சரி, ஓ நான் இப்போ போடுறேன்டாப்பா. எனக்கு என்ன எனக்கு என்ன நான் போட்டு விட்றேன். ஆனால் நீ கொஞ்சம் யோசி சரி, உன் எதிர்காலத்தை பற்றி நான் சொல்கிறேன், அதுக்கு தான் சொல்கிறேன்.
எந்த எந்த எதிர்காலம் என்ன? நாளைக்கு முடிஞ்சா கல்யாணம் செய்துட்டு போயிடுவேன். போங்க என்ன போயிட்டு வாங்கண்ணே, நான் கதைக்கிறேன். இவன் பாரு அடிக்கிறான். ஓமடா என்னடா ஓ போடுறாப்பா மோட்டர் சைக்கிள் வேண்டாம் உனக்கு. மோட்டர் சைக்கிள் மோட்டர் சைக்கிள் மூண்டா மோட்டர் சைக்கிள் என்ன நீ இங்கே இங்கே மானமரியா போயிடும் உனக்கு. நான் காசு இருப்பேன் காசு இருப்பேன் காசு இருப்பேன் கூட அந்த மனுஷன் பேசிட்டு போகுது என்ன?
படிச்சு கிழிச்ச கிழிப்பில் உனக்கு மோட்டர் சைக்கிள் உனக்கு விளங்கல. படிக்க போறியோ அதை செய்ப்பா முதல். ஓ படிக்கிறதுக்கு ஆரம்பி. உனக்கு முதல் நான் கார் என்ன உனக்கு ஃப்ளைட்டை பண்ணித்தான் பை போனேன். என்ன சரி டென்ஷன் ஏற்றிக்கொண்டு.